தொண்டுக்கென்றே அலைவான் கேலிக்கு ஆளாவான் கண்டுகொள்வாய் அவனை ஞானத்தங்கமே, கடவுளில் பாதியடி ஞானத்தங்கமே என்று. இன்றைக்கு தாய் தந்தையரை மிஞ்சிய ஒரு சக்தி இருக்குன்னா அது தொண்டு. அது இறை தொண்டாக இருக்கட்டும், அடியார்கள் தொண்டாக இருக்கட்டும், யார் செய்வதாக இருக்கட்டும். அதனால்தான் அப்பர் சுவாமி தன்னுடைய வாழ்க்கையை தொண்டின் வழியாக கடவுளை அடைந்தார். அப்பர் சுவாமியை விட இன்னைக்கு ஒரு துயரத்தை சந்தித்தவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்றால் கிடையாது. அதுபோலதான் கொங்கணர். சரி, இந்த அம்மா ரொம்ப தீய சக்தியா, அப்ப நான் என்ன தவத்திலிருந்து அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னு கேட்டா என்னம்மா செய்யறதுன்னு அவர்கிட்ட அந்த அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி கெஞ்சி கேட்கிறாரு. நான் கொக்க பார்த்தோன்னே பத்தி எரிஞ்சிச்சு, ஆனா அதை விட இன்னும் பெரிய சக்தி உங்ககிட்ட இருக்கு. இன்னைக்கு வீரமே புரியாத தவத்தின் நிலையில இருக்கின்ற பெண் ஒரு கணவனுக்கு தொண்டு செய்கிறார். அந்த பெண் நம்மளை விட அதிக சக்தியாக இருக்கிறார். அப்படின்னா என்ன மாதிரி ஒரு பவர் அந்த அம்மா வாசுகிட்ட இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் பணிவா ஆசீர்வாதத்தோட கேட்கிறாரு. கேட்டு, அம்மா ஆசீர்வாதம் பண்ணுங்க, நான் என்ன செய்யணும்? அப்படியா, இந்த ஊர் எல்லையில ஒரு கசாப்பு கடை இருக்குது, அங்க ஒரு சின்ன பையன் கசாப்பு கடை வச்சுக்கிறான், அங்க போய் நீ தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அங்கதான் இருக்கு. மனசுக்குள்ளார இல்லடா ஒரு கொலை புலை செய்யறவன் கசாப்பு கடைக்காரன், அவங்கிட்ட இந்த அம்மா அனுப்புறாங்களே நம்மள, கொலை புலை செய்கின்ற ஒரு புலையன் கிட்ட கசாப்பு கடைக்கார்ட்ட போய் கத்துக்கோன்னு சொல்றாங்களே, இந்த அம்மாவே இவ்வளவு பெரிய சக்தியா இருக்கிறாங்களே, அப்ப அவன் வந்து எவ்வளவு பெரிய சக்தியா இருப்பான் அந்த கசாப்பு கடைக்காரன். அதனால அங்க போகும்போது இன்னும் ஜாக்கிரதையா போகணும்னு சொல்லிட்டு இவர் என்ன செய்யறாரு, போறாரு. கேட்டு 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 எங்கடா அந்த கசாப்பு கடைக்காரன் ஊர் எல்லையில விசாரிச்சுன்னா அந்த சின்ன பையன் ஒருத்தன் யாரோ இருக்கிறான் நம்ம கசாப்பு கடை வச்சுக்கிட்டு அப்படின்ட்டு போய் தேடி கண்டுபிடிச்சார். அந்த கசாப்பு கடை தம்பி கறி வெட்டிட்டு இருக்கிறான், நட்டு நட்டுன்னு கறிய மாமிசத்தை வெட்டிட்டு இருக்கிறான். இவர் அந்த பையனை பார்த்த மாத்திரத்துல, அந்த முகத்தை பார்த்த நேரத்துல கொங்கணருக்கு பயம் வந்துட்டு, ஆஹா இவனை பார்க்கும்போது இவ்வளவு பொலிவா இருக்கிறான், இவ்வளவு அழகா இருக்கிறான், இவ்வளவு பெரிய விஷயங்கள் இவனை வாசுகி அம்மா ரெஃபர் பண்ணி இவங்ககிட்ட அனுப்பி இருக்கிறான், ஃபார்வர்ட் பண்ணிருக்காங்கன்னா இந்த தம்பிகிட்ட இவ்வளவு பெரிய ஞானம் இருக்கும்னு சொல்லிட்டு இவர் போய் பேசாம கே கொங்கணர் அந்த அம்மா கிட்டயாவது பேசினாரு, தண்ணி தண்ணின்னு கேட்டாரு. இந்த தம்பி கிட்ட கொங்கணர் பார்த்த மாத்திரம் ஒரு மூலையில போய் உட்காந்துக்கிட்டாரு. உட்காந்துட்டு எதுவுமே கேட்கல, அவர் வேலையை முடிச்சுட்டு வரட்டுன்னு சொல்லிட்டு இவரா போய் உட்காந்துக்கிறார். அவன் இவரை பாக்குறது கறி வெட்டுறது, பாக்குறது கறி வெட்டுறது, இப்படியாகவே அந்த இளைஞன் இருக்கிறான். எல்லா வேலையும் முடிச்சுட்டு கை காலெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு, என்னய்யா வாசுகி அம்மா அணைச்சாங்களா அப்படின்னு கேக்குறான். அப்ப அவன் எவ்வளவு பெரிய தவசீலரா இருக்கணும், கசாப்பு கடைக்காரனுக்கு இவ்வளவு பெரிய தவம் எங்க இருந்து வந்தது? அவர் சாஷ்டாங்கமா வணங்குறார், என்னை ஆசீர்வதிக்கணும் தம்பி, நீங்களாம் என்னை விட எல்லாரும் வந்து தவத்தில் மேல்நிலையாக இருக்கிறீர்கள், அதனால் நான் செய்ய வேண்டிய வேலை என்ன இருக்கிறது, சரி என் பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போறான். எதுவுமே பேசல, பேசாம அந்த தம்பியை ஃபாலோ பண்ணி வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனா அந்த தம்பியோட வீட்டுல அப்பா பார்வையற்றவர், அம்மா முடம முடமானவர்கள், உடல் வந்து அவங்களால சுகவீனம் இல்லாதவங்க, எழுந்து நடக்க முடியாது. அப்பா பார்வையற்றவர், அம்மா வந்து முடமானவர்கள். அந்த வகையில இந்த இரண்டு தாய் தேயருக்கும் வெந்நீர் போட்டு குளிச்சு குளிப்பாட்ட வச்சு அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு பரிமாறிட்டு அதற்கப்புறம் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு தாய் தேவப்பட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு, என்ன புரிஞ்சுதா அப்படின்னு மட்டும்தான் கேக்குறான். தெரிந்து கொண்டேன் சுவாமி, என்னுடைய தாய் தம்பி தந்தைக்கு நான் வந்து சரியான முறையில தொண்டு செய்யல. அப்படிப்பட்ட பிறகு நான் வந்து ஒரு பெரிய துர்பாக்கியசாலி, என் தாய் தந்தையருக்கு நான் தொண்டு செய்யாமல் வந்து விட்டேன். அதனால் நீங்கள் உணர்த்தி, இறைவன் வந்து உணர்த்தி இருக்கிறார், உங்கள் மூலியமாக தாய் தந்தையருக்கு தொண்டு செய்வேன். அப்படின்னா நான் எனக்கு சிறு வயதிலேயே எனக்கு தாய் தந்தை இல்லாமல் போய்விட்டார்களே, நான் எப்படி தாய் தந்தையருக்கு இனிமேல் தொண்டு செய்ய முடியும் அப்படின்னு கொங்கணருக்கு சந்தேகம் வரும்போது இறைவன் காட்சி, பரமசிவன் பார்வதி வந்து காட்சி கொடு, உனக்கு தாய் தந்தை நானாக இருக்கிறேன் கொங்கணரே, எனக்கு நீ தமிழால் தொண்டு செய்க. தமிழுக்கு தொண்டு செய்தால் அவனுக்கு சாவே கிடையாது. அதனாலதான் தமிழும் இறைவனும் ஒன்று. இறைவன் வேற, தமிழ் வேற, மொழி வேற அல்ல.